வணக்கம் சென்னை எழும்பூர் ராஜரத்ன மைதானம் அருகில் தமிழ்நாடு மருந்து மற்றும் விற்பனை பிரதிநிதிகள் சங்கத்தின் சார்பாக மாநிலம் தழுவிய பெருந்திரல் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது पाने प्रेजेंट इधिकर पाने प्रेजेंट इधिकर कोई कई कर के टे कोई कई कर के टे चंद नगिले अरबाट चंद नगिले अरबाट मध्य आरसे मोड़ी आरसे मध्य आरसे मोड़ी आरसे मध्य आरसे मोड़ी आरसे मध्य आरसे मोड़ी आरसे पेच नडक्त पेच नडक्त पेच नडक्त पेच नडक्त हर पारा पोरा टंगल मेलों को

எஸ்பிஇ ஆக்ட் சட்டத்தை பாதுகாத்திட வேண்டும் மருத்துவ பிரதிநிதிகளுக்கு நிலையான வேலைவாய்ப்பு விதிமுறைகளை உருவாக்கிட வேண்டும் தொழிலாளர் நல சட்டங்களை அமல்படுத்தாத நிறுவனங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் தனிமனித உரிமை மீறலை தடுத்திட வேண்டும் மருந்து மற்றும் மருத்துவ உபகரணங்களுக்கு ஜீரோ சதவீதம் வரி விதிப்பை அமல்படுத்த வேண்டும் என்று கூறினார் மேலும் சென்னையை தொடர்ந்து நவம்பர் பதினேழாம் தேதி மும்பையிலும் நவம்பர் பதினெட்டாம் தேதி டெல்லியிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது அதனால் ஆர்ப்பாட்டத்தின் மூலம் மத்திய மாநில அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார் தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் இருந்து நூற்று கணக்கான மருத்துவ இன்று சென்னையிலே சங்கமிட்டு எங்களுடைய அடிப்படை கோரிக்கைகளுக்காக வாழ்வாதாரத்திற்காக நிலையான வேலைக்காக இங்கே மாநில ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் தமிழ்நாடு மருந்து மற்றும் விற்பனை பிரதிநிதிகள் சங்கம் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு மக்களுக்கான மருந்து கொள்கை தேவை என்பதற்காக பல ஆண்டுகளாக போராட்டம் நடத்தி வருகின்றோம் இப்போ ஒரு மாதத்திற்கு முன்னாலே மருந்துகளுக்கான ஜிஎஸ்டி வரியை மத்திய அரசாங்கம் குறைத்திருக்கிறார்கள் மருந்து மருந்து உபகரணங்கள் இது சராசரியாக பன்னெண்டு சதவீதத்திலிருந்து இன்று ஐந்து சதவீதமாக மத்திய அரசு குறைத்திருக்கிறது ஆனால் மக்களுடைய நலனில் அக்கறை கொண்டு ஜிஎஸ்டி வரி என்பது விதிக்கப்பட்ட நாட்கள் முதற்கொண்டு பத்து வருடங்களுக்கு மேலாக எங்களுடைய அகில இந்திய சம்மேளனமும் எங்களுடைய மாநில சங்கமான தமிழ்நாடு மருந்து மற்றும் விற்பனை பிரதிநிதி சங்கமும் ஜிஎஸ்டி வரி என்பது மருந்துக்கும் மருத்துவ உபகரணங்களுக்கும் அளிக்கவே கூடாது என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து பல இயக்கங்களை போராட்டங்களை நடத்தி வரக்கூடிய சங்கம் தமிழ்நாடு மருந்து மற்றும் விற்பனை பிரதிநிதி சங்கம் இப்படி மக்களுடைய நலனுக்காக மக்களுடைய நலனுக்காக கோரிக்கைகளை வைத்து மக்களுக்கான ஒரு மருந்து கொள்கையை மத்திய அரசு உருவாக்க வேண்டும் கோரிக்கைகளை வைத்து நடத்தக்கூடிய எங்களுடைய முன்னணி ஊழியர்களை எங்களுடைய உறுப்பினர்களை மருந்து நிறுவனங்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் டெக்னாலஜியை புகுத்துகிறோம் என்ற பெயரிலே எங்களுடைய எங்களுடன் கூடவே சர்வேலன்ஸ் செல்லக்கூடிய எந்த விதமான அந்தரங்கமான பல விஷயங்களை நாங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களிலே நாங்கள் வேலை செய்து வெளியே வரும் இடங்களிலே எங்களை கண்காணிக்கக்கூடிய ஒரு கருவியாக எங்கள் எங்களுடன் ஐபேடு டேப் என்கின்ற கருவிகள் மூலியமாக கண்காறுகின்றார்கள் இது சட்டத்திற்கு புறம்பானது இதன் மூலியமாக பல மன அழுத்தத்தை சந்திக்கின்றார்கள் மருந்து விற்பனை பிரதிகளுக்கான ஒரு நிலையான அகில இந்திய அளவில் சட்டப்பூர்வமான வேலை விதிமுறைகளை என்பது மத்திய அரசு உருவாக்கவில்லை இப்படி உருவாக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய ஆர்ப்பாட்டத்தினுடைய ஒரு முக்கியமான குறிக்கோள் இதற்கு மத்திய அரசு ஒரு முத்தரப்பு கமிட்டியை உருவாக்க வேண்டும் பல ஆண்டு பின்னால் மத்திய அரசு அந்த முத்தரப்பு கமிட்டியை உருவாக்கி இருக்கிறார்கள் உருவாக்கப்பட்ட அந்த கமிட்டியிலே எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த நிலையான விதிமுறைகளுக்கான விவாதத்தில் அரசாங்கம் ஒரு முன்மொழிந்திருக்கிறார்கள் நிலையான விதிமுறைகளை ஆனால் அந்த நிலையான விதிமுறைகளிலே மாற்றங்கள் தேவை இந்த கமிட்டியை மறுபடியும் கூப்பிட வேண்டும் அந்த மாற்றங்களான விவாதத்தை அந்த கமிட்டியிலே வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை இது வைக்கப்படும் போதுதான் மருந்து விற்பனை பிரதிகளுடைய எதிர்காலம் என்பது பாதுகாக்கப்படும் ஏனென்றால் கடந்த ஒரு ஒரு வருடத்தில் தமிழகத்திலே கிட்டத்தட்ட பதினைந்து மருந்து விற்பனை பிரதிகள் அகால மரணம் ஏற்றிருக்கிறார்கள் ஏனென்றால் இந்த சொல்லன்னா மன அழு அழுத்தத்தின் காரணமாக டிரைவ் பண்ணி போறப்போ ஆக்சிடென்ட் மூலியமாக இறந்திருக்கிறார்கள் முப்பத்தி ஐந்து வயதுக்கு குறைவான மருந்து விற்பனை பிரதிகள் மன அழுத்தத்தின் காரணமாக பல நோய்களுக்கு உள்ளாகி சர்க்கரை நோய் இதய அழுத்தம் நரம்பு பிரச்சனைகள் எல்லாம் உள்ளாகி அகால மரணமாக இறந்திருக்கிறார்கள் இதற்கெல்லாம் காரணம் நிர்வாகங்கள் கொடுக்கக்கூடிய வரம்பு மீறின மன அழுத்தம் இதிலிருந்து விடுபட வேண்டும் எங்களுடைய உறுப்பினர்களுடைய எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டும் எங்கள் உறுப்பினர்களுடைய குடும்பத்தினுடைய எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக மாநிலம் தடுவே ஆர்ப்பாட்டமாக நடந்து கொண்டிருக்கிறோம் இது தமிழகத்தில் மட்டும் நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் அல்ல அனைத்து மாநிலங்களிலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் அங்கே எங்களுடைய மருந்து விற்பனை பிரதிநிதிகள் உறுப்பினர்கள் ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அதன் மூலியமாக மத்திய அரசுக்கு அங்கே இருக்கக்கூடிய மாநில கவர்னர் மூலியமாக எங்களுடைய கோரிக்கைகளை மறுவாக அழைத்துக் கொண்டிருக்கிறோம் இதற்கு முன்னால் மாவட்டம் தழுவிய ஆர்ப்பாட்டங்களை தமிழகத்துடைய இருபது மாவட்டங்களிலும் நடத்தி தமிழகத்துடைய அங்கே இருக்கக்கூடிய கலெக்டர் மூலியமாக அகில இந்திய தொழிலாளர் துறை அமைச்சருக்கு மறு அழைத்திருக்கிறோம் இன்று தலைநகரத்திலே ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம் இதனுடைய நிறைவாக மும்பையிலே தலைமையிடமாக கொண்டுள்ள மருந்து துறையில் இருக்கக்கூடிய பெருவாரியான நிறுவனங்கள் மும்பையை தலைமையிடமாக கொண்டுள்ளார்கள் நவம்பர் பதினேழு அன்று அரசுடைய கவனத்தை ஈர்க்கும் விதத்திலே மருந்து நிறுவனங்களுடைய கவனத்தை ஈர்க்கும் விதத்திலே இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு நகரங்களில் இருந்து மருந்து விற்பனை பிரதிகள் பல ஆயிரம் அங்கே கூடி எங்களுடைய கோரிக்கைகளுக்கான ஆர்ப்பாட்டத்தை நவம்பர் பதினேழு மும்பையில் நடத்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் சங்கத்தின் மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் என இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்